கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை இல்லையே. வணக்கம் நேயர்களே. இன்று மகா ஞானிகளின் ஆசீர்வாதத்தின் பவர் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு அரசர் வீரர்களோட காட்டுக்கு வேட்டைக்கு போனார். அந்த போன நேரம் காட்டில் ரெண்டு பறவைகள் டப்ப டப்ப டப்பன்னு சிறகுகளை அடிச்சுக்கிட்டு கீ கீ கீக்குன்னு கத்துச்சுக. உடனே அரசன் ஒரு வீரனை பார்த்து, பறவைகளோட பாஷை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவனும் தெரியும் சொன்னான். அப்படின்னா அந்த ரெண்டு பறவைகளும் டபடம்னு அடிச்சுக்கிட்டு என்னமோ கூக்குன்னு கத்துதே, என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னால், நம்மளுக்கு ஒன்றும் சொல்லலை, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ரூட்டில் ஒரு உழவன் வருவான், அவன் பாம்பு கடித்து செத்து போயிடுவான் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு சொன்னாராம். அப்படியா, அதுதான் சொல்லுச்சுங்கிறது எப்படி, நீ சொல்கிறது ரைட்டா தப்பா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு மன்னர் கேட்டதுக்கு, நம்ம வேட்டையாடுறதை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் இங்கேயே வெயிட் பண்ணி பார்ப்போம், அது பற்றி சொன்னது சரிதானா, வீரன் சொன்னது சரிதானான்னு டெஸ்ட்டு பண்ணிடுவோம் அப்படின்னு வேட்டையை அதோடு நிப்பாட்டிட்டு ஒரு இடத்துல ஒதுங்கி இருந்தாங்க. அதே போல் கொஞ்ச நேரத்தில் ஒரு உழவன் தலையில் புல்லுக்கட்டை தூக்கிக்கிட்டு வந்தான். வந்து ஆனால் அவன் சாகலை. அப்போது அரசர் கேட்டார், இந்த பக்கமாக உழவன் வருவான், அவன் பாம்பு கடிச்சு செத்து போயிடுவான்னு சொன்னியே, அவன் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னார். இல்லை, நான் சொல்கிறது ரைட்டு தான், பறவை அதுதான் சொல்லிச்சு, வேணா அவனை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொன்னார் வீரன். உடனே மன்னர் அந்த உழவனை கூப்பிட்டு, இந்த புல்லுக்கட்டை கொஞ்சம் கீழே இறக்குப்பான்னு உடனே அவன் புல்லுக்கட்டை கீழே போட்டான். அது கட்டியிருந்த கயிறு பிரிஞ்சு புல் செதறிச்சு. அதுக்குள்ளே இருந்து ஒரு வெட்டப்பட்ட நிலையில் பாம்பு கீழே விழுந்துச்சு.
அப்போது உழவன் சாவான்னு சொல்லிச்சு, ஆனால் உழவன் சாகலை, அந்த புல்லுக்கட்டில் இருந்த பாம்பு செத்து போயிருக்குது. அப்போ இது என்ன? அப்போ மன்னர் கேட்குறாரு, பறவை சொன்னது பொய்யா, இல்லை பறவை இதைத்தான் சொல்லுச்சுன்னு நீ சொன்னது பொய்யா? இப்போ உழவன் சாகணுங்கிறது இல்லையே, அப்போது அது பொய்யா? இது எனக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த உண்மையெல்லாம் தெரியணும், ப்ரூவ் பண்ணணும், இல்லைன்னு சொன்னால் உன் தலையை சீவிடுவேன் அப்படின்னாரு மன்னர். அப்பையும் வீரன் அடித்து சொல்கிறான், பறவை அதைத்தான் சொல்லிச்சு, நானும் அதைத்தான் சொன்னேன், இப்போ உழவனும் நல்லா இருக்கான்னு சொன்னால் அப்போது இடையில என்னமோ நடந்திருக்கு, அப்போ உழவன்ட்டையே கேட்போம் அப்படின்னு. இப்போ நீ புல்லுக்கட்டை எடுத்துகிட்டு வந்தீங்க, அதுக்கு இடையில என்ன நடந்துச்சின்னு கேட்டாங்க. ஒன்றும் அப்படி அதிசயமாக ஒன்றும் நடக்கலை. நான் வரும்பொழுது ஒரு மகா ஞானி இருந்தார். புல்லை வச்சுட்டு நான் அவர் காலில் விழுந்து வணங்கினேன். நீடூழி வாழ்க அப்படின்னு வாழ்த்துனார். அதான் அப்படின்னு உழவன் சொன்னான். அப்போ தான் வீரன் சொல்லிட்டார். பார்த்தீங்களா? அப்போ உழவனுக்கு உயிர் போக வேண்டிய நிலைமை, அவன் மகானை தரிசித்து வணங்கியிருக்கான். அவர் நீடூழி வாழ்கன்னு வாழ்த்துனதுனால அவன் உயிர் பிரிக்கப்படாமல் காப்பாற்றப்பட்டது. அதனால் பறவை சொன்னதும் உண்மைதான், நான் அதை கணிச்சு சொன்னதும் உண்மைதான். ஆரூடம் ஏன் பொய்த்தது அப்படின்னா, இடையில ஞானி வந்து நீடூழி வாழ்கன்னு வாழ்த்துனதுனால அது வெற்றி பெற்றிருக்கு. அதனால் மகா ஞானிகள்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கலாம். வாங்கினோம்னா அது பலன் தரும் அப்படிங்கிறது தான் கதை. ஒரு ரகசியம், நம்மளுமே மகான்தான். எப்படி மனிதனும் தெய்வமாகலாம்? எப்படி நம்ம ஆசையை விடுத்து கோபத்தை விடுத்து மனம் உள்ளம் எல்லாம் அன்பை நிறைச்சிட்டு நல்லதையே நினச்சி, நல்லதையே பேசி, நல்லதையே செய்து, மனதில் ஒரு நிர்மலமான அமைதியான சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு, பிறர் நலத்தையே முக்கியமாக கொண்டு, இல்லாத ஏழை பாழைகளுக்கு நம்மால் இயன்ற உதவியை செய்து, இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம்னா நம்மளும் ஞானிக்கு சமம்தான். அப்போ மொத்தத்தில் மனம், வாக்கு, சொல்லு எல்லாம், செயல் எல்லாமே நல்லா இருக்கையில் நம்ம சொல்கிற வேர்ட்ஸும் பவர்ஃபுல்லாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். நன்றி நேயர்களே.